ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் ஒரு மகிழ்ச்சியான செய்தினே சொல்லலாம் அட ரேஷன் கடைகளில் தீபாவளி கிட் மத்திய அரசு அதிரடி அறிவிப்பு தீபாவளி பரிசு பொருட்கள் மத்திய அரசாங்கம் வச்சுருக்காங்க மொத்தம் ஆறு விதமான பொருட்கள் மிக குறைந்த விலையில் மத்திய அரசாங்கம் ரேஷன் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் கொடுக்க இருக்கிறாங்க அது எப்போதுலேருந்து தொடங்குது யாரெல்லாம் தகுதியானவர்கள் என்று தான் பார்க்க போகிறீங்க என்னென்ன பொருட்கள் கொடுக்குறாங்க என்றதையும் பார்க்க போகிறீங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசிக்கும் பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனலில் வரும் நீங்களும் மிஸ் பண்ணால் பண்ணி பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மத்திய அரசாங்க இந்த திட்டத்தை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க என்னென்னா அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தீபாவளி பரிசு பொருட்கள் வழங்கப்பட சொல்லி கொடுத்துருக்காங்க இந்தியா முழுவதும் வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு பயன்பெறும் விதமாக அரிசி சர்க்கரை கோதுமை உள்ளிட்ட அத்தியாவசியப் பொருட்கள் ரேஷன் கடைகளில் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படுகின்றன அதன் மூலம் லட்சக்கணக்கான மக்கள் பயனடைந்து பயனடைந்து வருகின்றன அத்துடன் பண்டிகை காலங்களில் அரசு சலுகைகள் நிவாரணப் பொருட்கள் என அனைத்தும் ரேஷன் கடைகளில் வாயிலாக வழங்கப்பட்டு வருகிறது மக்களுக்கு வழங்கப்படும் ரேஷன் கார்டில் பிஹெச்ஹெச் பிஹெச்ஹெச் ஏஓ ஏஏஒய் அண்ணா யோஜனா என்ற மாதிரி சொல்லுவாங்க என்பிஹெச்ஹெச் என்பிஎச்எச்எஸ் என்பிஎச்என்சி என்ற ஐந்து வகையான குறியீடுகளையும் இருக்கின்றன இதில் என்பிஎச்எச்ஏஒஒஒஒஒஒஒஒஒய் குறியீட்டுக் கொண்ட ரேஷன் அட்டை ஒன்றாகும் இந்த அட்டைதாரர்களுக்கு முப்பத்தைந்து கிலோ அரிசி பச்சரிசி கோதுமை இலவசமாக வழங்கப்படுகிறது மற்ற மலிவுப்பொருட்கள் விலையில் விநியோகம் செய்யப்படுகிறது அதே இதற்கு அடுத்தபடியாக பிஹெச்ஹெச் என்பிஎச்எச் குறியீடு கொண்ட அட்டைதாரர்களுக்கு குடும்ப நபருக்கு ஒரு ஒருவருக்கு ஆறு கிலோ என்ற அடிப்படையில் புழுங்கல் அரிசி பச்சரிசி வழங்கப்படுகிறது ரேஷனில் விநியோகம் செய்யும் சர்க்கரை ஒரு கிலோ இருபத்தைந்து கிராம் துவரம் ரூபாய் இருபத்தைந்தும் துவரம் பருப்பு ஒரு கிலோ முப்பதும் பாமாயில் ஒரு லிட்டர் இருபத்தைந்தும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்ற நிலையில் என்பிஎச்ஹெச்ஹெச் என்பிஎச்எச்எஸ் குறியிட்டுக் கொண்ட அட்டைதாரர்கள் சர்க்கரை மற்றும் மலை விலையில் விநியோகம் செய்யப்படுகிறது ஆண்டுதோறும் தீபாவளி பொங்கல் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அரசு தரப்பில் ரேஷன் கடைகளின் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு இலவச பொருட்கள் வழங்குவது வழக்கம் இந்த தி வருட தீபாவளி பண்டிகை வருகிற நவம்பர் பன்னெண்டாம் தேதி இருக்கிறது அந்த வகையில் வருகின்ற தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஏற்கனவே விநியோகம் செய்யப்பட்ட ஒரு பொருட்களுடன் சேர்த்து ஆறு பொருட்களை இலவசமாக வழங்க ஒன்றிய அரசு முடிவு செய்திருக்கிறது தீபாவளி பரிசு பொருட்களுக்கு பிஹெச்ஹெச் பிஹெச்ஹெச் ஒய் என்பிஎச்ஹெச் குறித்துக் கொண்ட ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது தீபாவளி பரிசுப் பொருட்கள் ரேஷன் கடைகள் எந்த தேதியிலிருந்து வழங்கப்படும் என்ற முறையான அறிவிப்பு சில நாட்களில் வெளியாகி நூறு ரூபாய் கொண்ட பரிசு பொருட்கள் விவரம் வெள்ளை சர்க்கரை ஒரு கிலோ பாமாயில் எண்ணெய் ஒரு லிட்டர் ரவை அரை கிலோ மாவு ஒரு கிலோ என ஹோமா ஹவல் சொல்லிட்டு சுடுத்துருக்காங்க மொத்தம் ஆறு விதமான பொருட்கள் கொடுத்துருக்காங்க சர்க்கரை பாமாயில் ரவை மாவுன்னு சொல்லிட்டு இதில் ஐந்து தான் சொல்லியிருக்காங்க இன்னொரு பொருள் ஒன்று சேர்த்து உங்களுக்கு ஆறு பொருள் நூறுபாய்க்கும் வெறும் நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்காங்க இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த போகிறாங்க மத்திய அரசாங்கம் வருகின்ற மத்திய பா பாராளுமன்ற எலெக்ஷன் வரப்போகுது அதுக்காக த மத்திய அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொடுத்துட்டு வராங்க இந்த திட்டத்துக்கு மூலமாக பயன்படுறோம்னு நினைக்கிறவங்க இந்த லிங்க்கை கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ